வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஜூன் நாலாம் தேதி யாருடைய பர்த்டே தெரியுமா? தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய பர்த்டே. ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும் அண்ணாமலைக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. Not only தமிழக பாஜக, இந்தியா முழுவதும் பாஜக தொண்டர்கள் அண்ணாமலைக்கு பர்த்டே கிரீட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். எங்கோ இருந்து திடீர்னு வந்தாருங்க பாலிடிக்ஸ்குள்ள. லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல தமிழக அரசியல் களத்தை அப்படியே திருப்பி போட்டுட்டு போயிட்டாரு. அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின் அப்படின்னு தமிழக பாஜகவை நம்ம பிரிக்க முடியும். அண்ணாமலைக்கு முன் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக பாஜக திராவிட பாஜகவா இருந்துச்சு. திமுக அதிமுகவோடு மாறி மாறி கூட்டணி அமைச்சிருந்துச்சு. அண்ணாமலை வரவுக்கு பிறகு சொந்த காலில் பாஜகவை வளர்த்தி காமிச்சவர் அண்ணாமலை. பாஜகவை இந்த திராவிட கட்சிகள் ஒத்த ஓட்டு பாஜக, நோட்டா ஓடு போட்டி போடக்கூடிய கட்சி பாஜக, சிங்கிள் டிஜிட் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக பேசுவாங்க. அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் முடிவுக்கு பிறகு பாஜக அதிமுக கூட்டணி அமைச்சு தான் தேர்தலை சந்திக்கிறாங்க. ஆனா தேர்தல் தோல்விக்கு பிறகு காரணமே பிஜேபி தான், நாங்கள் தோத்ததுக்கு பாஜகவோடு கூட்டணி வச்சதுனால தான் தோத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி பாஜக மேல தூக்கி போட்டுட்டாங்க. அதான் சொன்னேன், அண்ணாமலை வரவுக்கு முன்பாக திராவிட பாஜகவாக தான் இருந்துச்சு, தமிழக பாஜகவா இல்ல. அண்ணாமலை என்ன பண்ணாரு? என்ன இப்படி ஏளனமாக பேசுறீங்க? பிஜேபியை சொந்த காலில் வளர்த்து காமிச்சாரு, இண்டிவிஜுவலா பிஜேபியை வளர்த்து காமிச்சாரு. பாஜக தலைமையில கூட்டணி அமைக்க வச்சாரு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல. பாமக தமிழக அரசியல் களத்துல எத்தனை வருடங்களாக இருக்காங்க? பாமக பாஜக தலைமையிலான கூட்டணியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில். அந்த அளவுக்கு குரோத்தை லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல அண்ணாமலை உருவாக்கி காமிச்சாரு. சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ்ல இருந்து பனிரெண்டு விழுக்காடாக பாஜகவுடைய ஓட் ஷேர் அதிகரிச்சிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில். கூட்டணியாக பார்க்கும்போது பதினெட்டு பர்சன்டேஜுக்கு மேல. சில பேர் கேட்கலாம், ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே பதினெட்டு பர்சன்டேஜ், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதே பதினெட்டு பர்சன்டேஜ், இதுல என்ன வளர்ச்சி இருக்கு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். தப்பு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக தலைமையிலான கூட்டணி கிடையாது, என்டிஏ. தமிழ்நாட்டில் என்டிஏவுக்கு ஹெட்டு தேமுதிக, விஜயகாந்த் தலைமையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் இருந்துச்சு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை என்டிஏ வாங்குறாங்கன்னா அது மேக்சிமம் தேமுதிகவுக்காக, விஜயகாந்துக்காக விழுந்த வாக்கு. ஏன்னா அப்ப அவர் தான் எதிர்கட்சி தலைவராக கூட இருந்தார் சட்டப்பேரவையில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க முழுக்க பாஜக தலைமையிலான கூட்டணி, விழுந்த வாக்குகள்லாம் பாஜகவுக்கு மட்டும் நாற்பத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் விழுந்திருக்கு தாமரைக்கு. கூட்டணியா சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து எண்பது லட்சம் வாக்குகள் விழுந்திருக்கு. இது யாருக்கு விழுந்த வாக்கு? மோடிக்காக விழுந்த வாக்கு, அண்ணாமலைக்காக விழுந்த வாக்கு. அதனால போத் are not same. ரெண்டாயிரத்தி பதினாலு வேற, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேற. பாஜகவுடைய வளர்ச்சியை திராவிட கட்சிகளுக்கு புரிய வச்சாரு. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொகுதி பங்கீட தமிழக பாஜக பேசுறாங்கன்னு வைங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக பெற்ற ஓட் ஷேர் அடிப்படையில தான் தொகுதி பங்கீடு பேசுவாங்க. கூட தொகுதி கிடைக்கும் இந்த வாட்டி. முழு முயற்சி அண்ணாமலை தான். இதற்கு முழு கிரெடிட் அண்ணாமலைக்கு தான் போகணும். டெல்லி மேலிடம் ஒரு வரலாற்று பிழையை வந்து பண்ணிட்டாங்க. அண்ணாமலையை மாத்தினது முதல் பிழை. ரெண்டாவது பிழை, அதிமுக கூட்டணிக்காக அண்ணாமலையை சேஞ்ச் பண்ணது ரெண்டாவது பிழை. ஏன் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறது பிழைன்னு சொல்றேன் தெரியுமா? திமுகவை வீழ்த்தலாம், ஆனா பாஜக இண்டிவிஜுவலா சரிவை சந்திக்கும். அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்பாக, பாஜக கூட்டணி வைக்கிறதுக்கு முன்பாக அதிமுக ஐசியூல இருந்துச்சு. இப்ப டெல்லி மேலிடம் என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க? ஐசியூல இருந்த அதிமுகவை ஹெல்த்தி ஆக்கிட்டாங்க. நல்ல ஹெல்த்தியாக இருந்த பிஜேபி ஐசியூவை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு. லாஸ்ட் ரெண்டு மாசமா பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை. இதுதான் பாஜக தொண்டர்களுக்கு பெரிய ஆதங்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அதிமுக பாஜக கூட்டணி தான். இந்த கூட்டணியில பிஜேபி ஐந்து தொகுதிகள் கிட்ட போட்டிடுறாங்க, பன்னெண்டு லட்சம் வாக்குகள் வாங்குறாங்க, ரெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து மூணு பர்சன்டேஜ் ஓட் ஷேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே அதிமுக பாஜக கூட்டணி தான், இருபது தொகுதிகளில் பாஜக சட்டப்பேரவையில் போட்டிடுறாங்க, கிடைத்த வாக்குகள் பதினஞ்சு லட்சம். ஓட் ஷேர் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா ஃபைவ் பர்சன்டேஜ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் பிஜேபிக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக தனித்து போட்டியிட்டு இதே மாதிரி மூன்றாவதாக ஒரு அணியை உருவாக்கி போட்டியிட்டு இருந்தா பன்னெண்டு பர்சன்டேஜ் எடுத்த பிஜேபி பதினஞ்சு பதினாறு பர்சன்டேஜை தாண்டி இருக்கும். கூட்டணியாக பார்க்கும்போது இருபது விழுக்காடை தாண்டி இருக்கும். தேர்தலுக்கு ஒரு முந்நூறு ஒரு வருஷத்துக்கு முன்பாக கரெக்டாக ஐம்பது தொகுதிகளை டார்கெட் பண்ணி நல்ல ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை போட்டு பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணியிருந்தா டெஃபினட்டாக இந்த மூன்றாவது அணியினாலேயே பல வின்னிங் தொகுதியாக கன்வெர்ட் பண்ணியிருக்க முடியும். அதெல்லாம் டெல்லி மேலிடம் பண்ணலை. இந்த சஜஷன்லாம் அண்ணாமலை முன் வச்சாரு டெல்லி மேலிடத்துக்கிட்ட. ஆனால் எதையும் டெல்லி மேலிடம் ஏற்கவே இல்லை அப்படிங்கிறதான் வேதனையின் உச்சம். அதிமுகவோடு சேர்ந்து நம்ம வந்து கூட்டணி அமைக்கலாம், நிறைய தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதிமுக என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பாஜக ஜெயிக்கக்கூடிய எல்லாமே நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கனால தான் பாஜகவுக்கு இவ்வளவு தொகுதிகள் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர பாஜகவுக்கு இண்டிவிஜுவலாக எவ்வளவு பவர் இருக்கு அப்படிங்கிறது மறுபடியும் சரிஞ்சிரும். அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ப்ரூவ் பண்ணி காமிச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னதான் இண்டிவிஜுவலா பாஜக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் அது பொதுமக்களுக்கு தெரியாது. அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால தான் இவ்வளவு ஓட்சார் கிடைச்சிருக்கு அப்படின்னு மறுபடியும் இதே மாதிரியான ஒரு அரசியல் உருவாயிருச்சு. இதுதான் பிஜேபி மேலிடம் செய்த ஒரு பெரிய பிளண்டர் மிஸ்டேக். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக பெற்ற ஓட்சார் அடிப்படையில் தான் தொகுதிகள் மறுபடியும் பிரிக்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்ப கம்மியான தொகுதி தானே கொடுப்பாங்க. ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது தொகுதியில் பிஜேபி போட்டிடுறாங்கன்னா அதுல கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு லட்சம் வாக்குகள் வாங்குவாங்க. மறுபடியும் அஞ்சு பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பாருங்க உங்களுக்கு ஆறு பர்சன்டேஜ் தான் ஓட் ஷேர். அதன் அடிப்படையில் இன்னொரு ரெண்டு தொகுதி சேர்த்து ஒரு ஏழு தொகுதியில் போட்டியிடுங்க பார்லிமெண்ட் தேர்தலில் அப்படின்னு இப்படியே தான் திராவிட கட்சிகள் கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை வளரவே விட மாட்டாங்க அப்படிங்கிறது அண்ணாமலைக்கு முன்னாடியே தெரிஞ்சுதான் அவர் தனியாகவே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல முயற்சிகளை மேற்கொண்டாரு. ஆனால் டெல்லி மேலிடம் கேட்கவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு தவறான டிசிஷன் எடுத்திருக்காங்க. சரி, ஓகே, இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ அண்ணாமலைக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருது, பிறந்த நாள் வாழ்த்து குவிந்து வருது. மூணு வருஷத்துல இந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை பொதுமக்கள் மத்தியில ஏற்படுத்திய அரசியல்வாதிகள் யாரும் இல்லை. ஒருத்தர் ஏற்படுத்தினாருன்னா அவர் பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் அவருக்கு இருந்திருக்கும். அவருடைய குடும்பம் பாரம்பரிய பாரம்பரியமாக அரசியல்ல ஊறி போன குடும்பமா இருக்கும் ஒண்ணு, இல்லைன்னா சினிமால பிரபலமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு தான் பொதுமக்கள் இந்த அளவுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பாங்க தமிழக அரசியல் களத்துல. ஆனா இது ரெண்டுமே இல்லாம ஒருத்தர் ஒரு பெரிய திருப்பு முனையை வந்து ஏற்படுத்துறாரு. எல்லா மக்களுடைய கவனமும் அவர் மேலே தான் இருக்கு இருந்தது. இது பெரிய ரெக்கார்டு. இது அண்ணாமலை படைச்சாரு லாஸ்ட் த்ரீ இயர்ஸில். ஸோ அவருக்கு இன்னைக்கு பர்த்டேவா நிறைய பேர் வாழ்த்துக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. இப்போ அண்ணாமலையுடைய அடுத்த டூ பாயிண்ட் ஜீரோ எப்படி இருக்க போகுது? சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்க போதா? சென்ட்ரல் மினிஸ்டராக போட்டால் தயவு செஞ்சு மீடியாக்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த இலாக்காவை அவர்கிட்ட கொடுங்க. எல் முருகனை வேற ஒரு இலாக்காவுக்கு மாற்றிட்டு அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட்டை அண்ணாமலைகிட்ட கொடுங்க. தமிழக மீடியாக்கள் கண்ணில் விரலை விட்டு ஆட்டிடுவார். தமிழக மீடியாக்களை கண்ட்ரோல் பண்ணிட்டா அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்தாலே அரசியல் களம் மாறிடும். ஏன்னா தமிழக மீடியாக்கள் தான் பொதுமக்கள் மத்தியில் இந்த திராவிடம்னா கெத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. மீடியாக்கள் மேலே ஆக்ஷன் எடுக்காத வரைக்கும் தமிழகத்தில் பிஜேபி வளராது. ஸோ அந்த இலாக்காவை அண்ணாமலைகிட்ட கொடுத்தா பிஜேபி அடுத்த கட்டத்துக்கு வளர்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். பார்க்கலாம் அண்ணாமலையுடைய பாலிடிக்ஸ் எப்படி போக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலைக்கு நம்ம சேனல் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவிச்சுட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.